இன்றைக்கு இந்த சோசியல் மீடியாக்களும் விவாகரத்துக்கள் நடைபெறுவதற்கான ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுகின்றதல்லவா?
சோசியல் மீடியா என்று வருகின்ற பொழுது அதனுடைய நன்மை தீமைகள் பற்றி என்பதெல்லாம் பேசப்படுகின்ற ஒரு காலம். சிறுவர்கள் அதிலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டும். காரணம் அவர்கள் அதற்கு அடிமையாக இருக்கின்றார்கள் என்று நாங்கள் காணுகின்றோம். இதே போன்றுதான் குடும்ப வாழ்விலும் கணவன் மனைவிக்கிடையிலே பிணக்குகள் உருவாவதற்கு நிச்சயமாக அது காரணமாக அமைவதற்கு இடம்பாடு இருக்கின்றது. தங்களுடைய சோழிகளை செய்யாமல், பொறுப்புகளை செய்யாமல் அவர்கள் அந்த அவர்களுக்குரிய இன்பமான அந்த சோசியல் மீடியாவுடைய நிகழ்வுகளிலே மூழ்கி போகின்ற பொழுது நிச்சயமாக பிரச்சினைகள் வெடிப்பதற்கு காரணமாக இருக்கின்றன. எனவே அதிலே நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் அதற்கு ஒரு ஒழுங்கை பேண வேண்டும். பொதுவாக இஸ்லாம் வந்து எல்லாவற்றுக்கும் வரையறைகளை கொடுத்திருக்கின்றன. அப்போ எது கூடும் எது கூடாது என்பது இருக்கின்றது. எனவே அந்த வகையிலே எல்லை மீறாமல் எங்களை கவனித்து கொண்டு எங்களுடைய வாழ்க்கை ஒழுங்கமைத்து கொண்டு நாங்கள் எங்களுக்குரிய ஓய்வு நேரங்களிலே சோசியல் மீடியாவை பயன்படுத்துவதால் நிச்சயமாக எந்த பிரச்சனையும் வரப்போவதில்லை. இது ஏன் வருகின்றது என்றால் அதற்கு ஒரு எல்லை இல்லைங்கள். அதை பயன்படுத்துகின்ற முறையிலும் ஒரு அளவுகோல் இல்லை. இதனால் அது எல்லாவற்றுக்கும் பொதுவான ஒரு பிரச்சனையாக இருக்கின்றதே ஒழிய அதுதான் காரணம் என்று சொல்வதற்கு முடியாது. ஆனால் உண்மை என்னவென்றால் அந்த எல்லை மீறுகின்ற பொழுது நிச்சயமாக பிரச்சனைகள் தோன்றும். தங்களுடைய கடமைகளை மறக்கின்ற பொழுது பிரச்சனைகள் தோன்றும். எனவே அந்த உரிய பொறுப்புகளை கடமைகளை மிகச் செவ்வனே செய்து கொண்டு அவர்களுடைய வாழ்க்கையை நாங்கள் அமைகின்ற பொழுது அது மங்களகரமான மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையாக அமையும்.